ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். மருதாணி வைக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம மருதாணி எவ்வளோ தான் அரைச்சி வைத்தாலும் ஒரு சில பேருக்கு வந்து அது நல்லாவே செவக்காது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மருதாணி இலையில் நீங்கள் என்ன என்னமான பொருட்களெல்லாம் சேர்த்தா இன்னுமே நல்லா செக்க செவேர்னு உங்கள் கை வந்து மின்னும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்ன என்ன பொருள் வந்து சேர்க்கலான்ட்டு. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் அடுப்பில் கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு அதில் முக்கியமாக என்ன ஆட் பண்ணணும்னா ஒரு எலுமிச்சை பழம் வந்து நம்ம வந்து முழுசாகவே அதில் வந்து போட்டுடணும். அது காஞ்ச எலுமிச்சை பழமாக இருந்தாலும் சரி, இல்லை இல்லை ஃப்ரெஷ்ஷான ஒரு எலுமிச்சை பழமாக இருந்தாலும் சரி, அதை நம்ம கொதிக்கிற தண்ணியில் பழத்தை போட்டு கொதி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு காப்பி தூளை வந்து நீங்கள் ஆட் பண்ணுங்கள். எந்த காப்பி தூள் வேணால் போடலாம். ஸோ அந்த காப்பி தூள் கண்டிப்பாக ஆட் பண்ணணும். அப்போ தான் நம்மளுடைய கைக்கு வந்து நல்ல ஒரு சிகப்பு நிறத்தை கொடுக்கும். இன்னொரு விஷயம் இதில் என்ன சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தா, அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் பார்த்திங்கன்னா குங்குமம். ஓகேங்களா? நம்ம நெத்தியில் வந்து வைப்பாங்களே அந்த குங்குமம் பொடி வந்து நம்ம வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நல்லாவே இந்த வந்து கொதிக்கணும். இந்த தண்ணி நல்லாவே கொதிக்கணும். அந்த எலுமிச்சை பழத்தில் உள்ள சாறுலாம் அதில் வந்து இறங்குற மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணி வந்து ஆறட்டும். ஆற வரையும் விட்டுறணும். நெக்ஸ்ட் நான் பார்த்தீங்கன்னா நிறைய மருதாணி இலை வந்து வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதை நீங்கள் வந்து பறித்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஆற வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அது எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அரைக்கணும். முக்கியமானது இது நீங்கள் அரைக்க போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நிஜாம் பாக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த பாக்கையுமே நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் நிறைய அளவில் ஆட் பண்ணியிருக்கேன், மூணு பாக்கெட்டு. நீங்கள் கொஞ்சமாக இருந்தால் ஒரு பாக்கெட் கூட உங்களுக்கு போதுமானது. நெக்ஸ்ட்டு எலுமிச்சை பழத்தை நம்ம வந்து ரெண்டாக அரிஞ்சு அதோட சாறையுமே அதில் வந்து பிழிஞ்சு விட்டுறணும். நம்ம வந்து வேக வச்சுருப்போம் இல்லையா, அந்த எலுமிச்சை பழத்தையும் நம்ம இதில் வந்து பிழிஞ்சு விட்டாலே போதுமானது. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி இருந்தாலே போதும். ரொம்ப நீங்கள் பட்டு மாதிரியே அரைக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரனும் அரைக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அந்த மருதாணியை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கோடாரி தைலத்தை எடுத்து அதில் வந்து மிக்ஸ் பண்ணணும். அது நீங்கள் மிக்சி ஜாரில் இருக்கிறப்பே பண்ணாமல் வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த தைலத்தை வந்து அதுக்குள்ளார போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. ஃபுல்லாக எல்லா மருதாணி பேஸ்ட்டுலேயுமே இந்த தைலம் வந்து கலக்கணும். ஸோ ஒரு சில குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கெல்லாம் சளி அதிகமாக பிடிக்கும். அந்த மாதிரி ஆட்கள் வந்து இந்த மாதிரி தைலம் போட்டு யூஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து எந்த வித சளி ஜன்னி இந்த மாதிரிலாம் பிடிக்காம வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவே அது பாதுகாப்பாக இருக்கும். அரை மணி நேரத்துக்காவது இந்த பாத்திரத்தை நம்ம வந்து மருதாணியோட சேர்த்து மூடி வச்சிடணும். ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கும்போது கலரே நம்மளுக்கு கொஞ்சம் சேஞ்ச் ஆனது போல் நம்மளுக்கு வந்து தெரியும். இதுக்கப்புறம் நம்மளுடைய செக்கச்செவேர்னு செவக்கிற மருதாணி ரெடி. அதுக்கப்புறம் நம்ம வந்து மருதாணியை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு என்னுடைய பாப்பாவுக்கு தான் முதல்ல வைக்கிறேன். ஸோ அவளுக்கு மருதாணினா ரொம்பவே பிடிக்கும். அது ரொம்ப செக்கச்செவேன்னு செவந்துச்சுன்னா அவள் ரொம்பவே ஹாப்பியாகிடுவா. ஸோ நீங்களும் உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த மாதிரி மருதாணி வச்சு அவங்கள சந்தோஷப்படுத்துங்க. இந்த மாதிரி வீடியோ இன்னும் யூஸ்ஃபுல்லான வீடியோ தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.